இதுதான் நாங்கள் முதலில் சொல்ல வேண்டும் என்னவென்றால் அதாவது நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வதற்கு முதல் நாங்கள் அல்ல அரசாங்கம் அத நாட்டு சட்டம் அவர் மீது சட்டங்கள் பாய்வதற்கு முன்ன சொன்னார்கள் ரணில் விக்ரமசிங்காவை நெருங்க முடியாது தொட முடியாது அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர் நரித்தனமானவர் அவரோடு விளையாட முடியாது என்று கூறினார் இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கின்றது அவ்வாறு கூறிய ஏன்னா பெரிய புள்ளி என சர்வதேச நண்பர்கள் இருப்பதாக கருதிய தனது மூளை நரித்தனமான மூளை என்று கருதிய அவரே கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு ராஜபக்சாக்கள் ஆட்டம் கொண்டிருக்கின்றார்கள் அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அது நாங்கள் சொல்லுகின்றோம் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறுகின்ற என் இது தொடர்கதை அப்போ அந்த தொடர்கதையில் இந்த நாட்டுக்கு மோசடி செய்த அது ராஜபக்சாவா ரணிலா யார் என்ற கடை கிடையாது மோசடி செய்த மக்களுடைய மக் சொத்துக்களை சூறையாடிய அனைவரும் படிப்படியாக படிப்படியாக சிறைக்கு செல்வதை தவிர்க்க முடியாது ஒரு விடயம் இருக்கின்றது அது ஏன் கேட்டால் இதை நான் சொல்லாமல் இருக்கின்ற என்னவென்றால் நிச்சயமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் வடக்கிலும் அவ்வாறான ஒரு சில அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அது தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது இப்பொழுது வேகமாக இன்றைக்கு மக்கள் அதாவது இவர்கள் மீது என்ற குற்றச்சாட்டுகள் மறைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே வேகமாக மக்கள் இன்றைக்கு அல்லது அதுக்குரிய அதிகாரிகள் எல்லோருமே முன் வந்து எங்களிடம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு அவை அனைத்தும் இன்றைக்கு எங்களுடைய சட்டத்துறை ஆய்ந்து கொண்டிருக்கின்றது அவ்வாறு ஆய்வு முடிவின் பொழுது நிச்சயமாக அந்த அந்த திருடர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் தேடி வரும் என்று தான் நாங்கள் நினைக்கும் சொல்லுமா காலம் சொல் சரிய காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார் அண்மையிலும் கூட நாங்கள் பேசணும் மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானம் சரி அப்போ அது மாத்திரமல்ல தையட்டு வியார பிரச்சனை தீர்த்து பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் அதே போன்று இராணுவ முகாம் தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அந்த வகையில் ஒரு வேலை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கின்றோம் அதாவது அனைத்தையும் விடுவதற்கு அதற்கான சரியான ஆய்வு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது

அல்லது தள்ளிப்படை பிரதேசத்திற்கு பெருவாரியான வீதிகள் தீர்த்தப்படுகின்ற வேலைகள் ஆரம்பமாக இருக்கின்றது அது நீங்கள் சொல்லுகின்ற வீதி சம்பந்தமாக ஆரம்பிச்சுன்றது பாம்பா அது கவனத்தில் எடுக்கிறோம் நான் கவனத்தில் எடுக்கிறோம் இல்லை நான் நினைக்கின்றேன் அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றது ஏன்டா உங்களுக்கு எல்லோருக்கும் சரி மார்ச் மாதம் தான் இன்றைக்கு எங்களுடைய வரவு செய்த முடிந்தது அதன் பிறகு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் மே மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டி இருந்தது அப்போ அதன் பிறகு நமக்கு எல்லோருக்குமே தெரியும் இதுக்கு டெண்டர் கோல் பண்ணும் டெண்டர் கோல் பண்ண பிறகு டெண்டர் பதினாலு நாளைக்கு நாங்கள் வைத்திருக்க வேண்டும் அல்லது இருபத்தோரு நாள் வைத்திருக்க வேண்டும் அதன் பிறகு தான் அது அந்த டெண்டர் கோல் பண்ண ஆக்களுக்கு கொடுக்கணும் அந்த நடவடிக்கை இப்போ போய்கொண்டிருக்கின்றது நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற வீதி உள்ளிட்ட கணிசமான வீதிகள் இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சுருக்கோம்

அதுக்கு தான் நாங்கள் அடிக்கல் செய்யப்பட முடியும் வடக்கு மாநிலத்தில் வந்து சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சிக்கு வந்து வடக்கு மாநிலம் அதுக்கு பொறுப்பாக இருக்க வடக்குமான உள்ளூராட்சி அமைச்சு ஒத்துழைப்பு வழங்குது இல்லையா சொல்லி சுற்றுலாத்துறை சார்ந்த முதலீடுகாட்டு உண்மையில் அவ்வாறு குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது இங்கே இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் அதிகாரிகள் உண்மையிலேயே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுதும் சரி இங்கு முதலீட்டாளர்கள் வருகின்ற பொழுதும் அந்த முதலீட்டாளர்களை இழுத்தடிக்கின்ற ஒரு போக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது நிச்சயமாக நாங்கள் இவைகளை இனம் கண்டு கொண்டு இருக்கின்றோம் கண்டு கொண்டது மாத்திரமல்ல குறிப்பாக இந்த அதிகாரிகள் யார் என்பது எங்களுக்கு தெரியும் அதனால் இந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் எதிர்வரும் நாட்களில் ஒரு சில அந்த நடவடிக்கையும் எடுப்பதற்காக நாங்கள் தீர்மானித்தோம்